ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to சித்திமா சமையல். நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு தர போகிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் முட்டை போட்டு முட்டை வெந்துட்டுருக்கு. இப்போது ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப் பஜ்ஜி மாவு, கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள், அப்புறம் பூண்டு நல்லா நசுக்கி போட்டுக்கலாம். பஜ்ஜி மாவுக்கு பஜ்ஜி மாவு வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியானது. கடையில் வந்து ரிப்பீட்டடாக அதே ஆயிலே யூஸ் பண்ணுறதால நம்ம கடையில் வாங்கி தரக்கூடாது குழந்தைங்களுக்கு. வீட்டில் நம்ம செய்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. முட்டை பஜ்ஜி போடும்போது ரொம்ப உஷாராக போடுங்க, அது கொஞ்சம் வேகமாக அடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ் இந்த பஜ்ஜை சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பாருங்கள்.
சித்திமா சமையல் சூப்பர். சித்திமா சமையல் சூப்பர். சித்திமா சமையல் சூப்பர்.
Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.